வணக்கம். தமிழ்நாட்டின் இரண்டு முக்கிய அதிகாரிகளை கேட்கும் amithsha, அதற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சொன்ன பதில் அதிர்ச்சியில் மத்திய அரசு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு மட்டுமின்றி நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் உள்ள டாப் ஐஏஎஸ் அதிகாரிகளை மத்திய அரசு பணிக்கு அழைக்க உள்துறை அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. இதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரண்டு டாப் ஐஏஎஸ் அதிகாரிகளை மத்திய அரசு அழைத்துள்ளதாக தெரிகிறது. பொதுவாக இந்திய ஆட்சி பணிக்கு ஒருவர் தேர்வான பின் அவருக்கு இரண்டு இடங்களில் பொறுப்புகள் வழங்கப்படலாம். ஒன்று ஒன்றிய பொறுப்பு அல்லது மாநில பொறுப்பு. ஒன்றிய பொறுப்பு என்றால் மத்திய அரசின் பணியில் ஐஏஎஸ் அதிகாரியாக தேர்வு செய்யப்படலாம். அதே சமயம் சிலர் மாநில அரசு பணிக்கு பல்வேறு பிரிவுகளில் தேர்வு செய்யப்படலாம். உதாரணமாக செயலாளர், மாவட்ட ஆட்சியர், மற்ற துறை தலைவர் என்று பல பொறுப்புகளில் நியமிக்கப்படலாம். அதேபோல் ஒன்றிய பணிக்கு தேர்வு செய்யப்படும் அதிகாரிகளும் மத்திய அரசின் பல பணிகளுக்கு தேர்வாக வாய்ப்புகள் உள்ளன. இப்படி மாநில அரசு பணிக்கு தேர்வாகும் ஒருவரை மத்திய அரசு பணிக்கு அழைக்க முடியும். உள்துறை அமைச்சகம் இவரை அழைக்கும் பட்சத்தில் அதற்கு மாநில அரசு ஒப்புதல் அளிக்க வேண்டும். சில சமயங்களில் அதிகாரிகளை மாற்றுவதில் குழப்பம் ஏற்படும். உதாரணமாக மேற்கு வங்கத்தின் முன்னாள் தலைமைச் செயலாளர் ஆலன் பந்தோபாத்யாவை மாநில பணியிலிருந்து விடுவித்து மத்திய அரசு பணிக்கு அனுப்ப வேண்டும் என்று மத்திய அரசு உத்தரவிட்டது. அதோடு தலைமைச் செயலாளர் ஆலன் பந்தோபாத்யா அவர்கள் டெல்லி உள்துறை அலுவலகத்தில் ஆஜராக வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டது. அப்போது மாநில அரசு பணியில் இருக்கும் ஒருவரை, அதுவும் தலைமைச் செயலாளர் ஒருவரை இப்படியே மத்திய அரசு டெல்லிக்கு அழைத்தது பெரிய சர்ச்சையானது. ஆனால் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் ஆலன் பந்தோபாத்யாவை டெல்லிக்கு அனுப்ப முடியாது என்றும், இங்கு கொரோனா, யாஸ் புயல் என்று நிலைமை சரியில்லை என்றும், என்ன நடந்தாலும் ஆலன் பந்தோபாத்யாவை டெல்லிக்கு அனுப்ப முடியாது என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தார். அப்போது இந்த மோதல் மோசமான நிலையில் ஆலன் பந்தோபாத்யா அவர்கள் தனது பதவியையே ராஜினாமா செய்தார். இப்படிப்பட்ட நிலையில்தான் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரண்டு டாப் ஐஏஎஸ் அதிகாரிகளை மத்திய அரசு அழைத்துள்ளது. இரண்டு பேருமே தற்போது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய செயலாளர் பதவிகளில் இருப்பதாக கூறப்படுகிறது. முக்கியமாக சில துறைகளே அவர்களுக்கு கீழ்தான் இருக்கிறதாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் டாப் சாய்ஸ் இவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இவர்கள் இரண்டு பேருமே தற்போது மத்திய அரசு டெல்லிக்கு அழைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வரை அந்த அதிகாரிகளை அனுப்ப தமிழக அரசு விரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் இந்த விவகாரத்தில் ஆளும் மத்திய பாஜக அரசிற்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் இடையே மீண்டும் மோதல் போக்கு ஏற்படும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து மத்திய பாஜக அரசிற்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து வரும் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.